பண்டு பின்னோர் குளம் வாழப் புறந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சர்க்குறவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே முருகா முருகப்பெருமானுடைய இந்த பாடலை தந்த பழனி வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுடைய திருவடிகளை வணங்கி முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடாத்தி கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி புத்தம்புது காலை என்கிற நிகழ்ச்சியில் கந்தனும் கவசமும் என்கிற பகுதியில் கந்தர் அனுபூதியை சிந்திக்கிற ஒரு வாய்ப்பை தந்த மக்கள் தொலைக்காட்சிக்கு மீண்டும் ஒருவரை நன்றிகளை சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் இலக்கிய பத்தரின் அன்பார்ந்த வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் முருகன் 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 என்று சொன்னால் நம்மிடத்தில் இருக்கிற பயம் நீங்கும் முருகா அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்கன்னா அதில் இருக்கிற சூட்சமமான அந்த சக்தி நமக்கான பயத்தை நீக்கிவிடும் முருகா முருகா முருகான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா முருகா என்பவருக்கு அபாயம் இல்லை என்கிற பொருளை நமக்கு தருகிறது முருகா என்று நீங்கள் கூப்பிட்டால் பயம் நீங்கும் என்கிறது நம்முடைய கந்தர் அனுபூதி ஆக முருகன் என்கிற சொல் எவ்வளவு முக்கியமானது என்பதை சொல்லுகிற ஒரு பாடலை இன்றைக்கு நாம் சிந்திக்க பொதுவாகவே கடவுளை விட கடவுளின் நாமத்திற்கு மகிமை அதிகம் என்று நம்முடைய பெரியவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்னுடைய மானசீக குருநாதர் சோசோமி மீனாட்சி சுந்தரமையா அவர்கள் நாமத்திற்கு மகிமை உண்டு கடவுளை விட கடவுளினுடைய நாமாவிற்கு மகிமை உண்டு என்று குறிப்பிடுகிறார் அவர் ஒரு உரையிலே சொல்லுகிற பொழுது நமச்சிவாய வாழ்க என்று மாணிக்க திருவாசகம் தொடங்குகிறது கடவுளை வணங்குவதை விட கடவுளினுடைய நாமத்தை வணங்கினாலே அது பெரிய புண்ணியம் என்று சொல்லுகிறார்கள் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க முதல்ல நாம அதற்கு பிறகுதான் பாதம் நமச்சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க அப்போ முருகப்பெரும் அப்படி கடவுளாக இருக்கிற சிவபெருமானை வணங்குகிற மாணிக்கவாசிகள் முதல்ல நடராஜருடைய நாமத்தை வணங்குகிறார் நமச்சிவாய என்கிற நாமத்தை வணங்கிவிட்டு அதற்கு பிறகாக நடராஜருடைய திருவடியை வணங்குகிறார் ஆக அந்த ஒரு இறைவனுடைய நாமம் எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும் இந்த விஷயத்தின் மூலமாக அப்படி முருகப்பெருமானுடைய பெயர்களுக்கு முருகப்பெருமானுடைய நாமாக்களுக்கு என்ன மகிமை என்பதை இந்த பாடல் நமக்கு விளங்குகிறது முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து முருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறுபுங்க வரும் புவியும் பரமும் புருபுங்க வயன்குட பஞ்சரணி என் குரம்னா என் குட பஞ்சரணா எட்டு குணங்களை உடைய பெருமானே அப்படின்னு அர்த்தம் முருகப்பெருமானுக்கு முருகன் குமரன் குகன் என்று பல பெயர்கள் உண்டு முருகன் என்றால் முருகு என்றால் அழகு என்பது பொருள் முருகன் என்றால் அழகன் என்பது பொருள் இப்போ முருகன்னு கூப்பிட்டாலும் சரி அழகன்னு கூப்பிட்டாலும் சரி முருகப்பெருமானு குறிப்பிடுகிறது குமரன் என்றால் இளையவன் என்பது பொருள் குகன் என்றால் முருகனை குறிக்கிறது குணபஞ்சரணே என்றாலும் முருக எண்குண குணபஞ்சரணே என்றால் முருகப்பெருமானை குறிக்கிறது அதே எட்டு குணங்கள் உடையவன் முருகப்பெருமான் இப்போ ஆறு தலைகளோடு இருக்கிறதுனால ஆறுமுகம் என்று நாம் குறிப்பிடுகிறோம் அப்படி வேலாயுதம் என்று குறிப்பிடுகிறோம் நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு ஆறுமுகம்னு பேர் வச்சுருப்போம் வேலாயுதம்னு பேர் வச்சிருப்போம் குகன்னு பேர் வச்சுருப்போம் சுப்பிரமணியம் அப்படின்னு பேர் வச்சிருப்போம் சுப்பிரமணிய புஜங்கம் என்கிற ஒரு பாடலை நம்முடைய ஆதிசங்கர் எழுதியிருக்கிறார் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு பேர் சுப்பிரமணியம் அப்படின்னா முருகப்பெருமான் தேவர்கள் சேனாதிபதி அப்படின்னாலும் முருகப்பெருமான் தான் அப்படி இறைவன் பல ரூபங்களிலே இருக்கிற செயல்பாடுகளை பல ரூபங்களில் அவன் செய்த திருவிளையாடல்களை அவன் செய்த மகிமைகளை போற்றுகிற விதமாக ஒவ்வொரு நாமாக்கல் முருகப்பெருமானுக்கு அந்த குறாவடிக்கு போனீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அழகான திருநாமக்கல் உண்டு குறாவடி குமரன் கூடவே வருவான் என்று அந்த ஊரிலே கூட எழுதி வச்சுருப்பாங்க நீங்கள் மருதமலைக்கு போனீங்கன்னா முருகப்பெருமானை பார்க்கலாம் சென்னிமலைக்கு போனீங்கன்னா முருகப்பெருமானுடைய உருவத்தை அழகாக பார்க்கலாம் குமரன் குகன் அப்படின்னு நமக்கு பிடித்த பெயர்களில் அவனை கூப்பிடலாம் அப்படி முருகப்பெருமானுடைய அந்த நாமாக்களை சொல்ல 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 நம் வாழ்க்கையிலே நாம் செய்த பாவங்கள் தொலைகிறது என்று குறிப்பிடுகிறார் நம் நாம அவருடைய மகிமை என்னென்னா அது மா நாமத்தை சொல்ல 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 இடத்துல இருக்கிற பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது அப்படின்னு சொல்கிறார் முருகன் குமரன் குகன் என்று முடிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறுபுங் பொறுபுங்க வரும் புவியும் பரமும் குருபுங்க வயன்குணபஞ்சரணி அதாவது உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் இப்போ முருகா அப்படின்ற பேரை என்னுடைய வாழ்க்கையில் நான் பெரும்பாலும் முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் என்னோட பணியாற்றுகிறவர்களுக்கு தெரியும் என்னோடய பணி என்னோடய பயணிக்கிறவர்களுக்கு தெரியும் என்னோட வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது தடவையாவது முருகா முருகா முருகான்னு சொல்லுவேன் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கும்போது அது நமக்கு கேட்குறதுக்கு சங்கடமாக இருக்குன்னா முருகா முருகா முருகான்னு சொல்லுவேன் இதை யாரோ எனக்கு சொல்லிக் கொடுத்து இது சொன்னால் இது நடக்கும் இது சொன்னால் இப்படி நடக்கும்னு சொல்லி நான் சொல்கிறது கிடையாது என்ன இறியாமலே முருகன் மீது இருக்கிற அன்பு முருகன் மீது இருக்கிற பா பக்தியின் காரணமாக முருகா முருகா முருகன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்போ இந்த நாமத்திற்கு என்ன மகிமைன்னா நடக்கிற தீயவையெல்லாம் தடுத்து ஆட்கொள்ளுகிற தன்மை உடையது இந்த நாமம் முருகன் என்கிற சொல்லுக்கு தடுத்து ஆட்கொள்ளுகிற தகுதி உண்டு அந்த முருகன் என்கிற சொல்லுக்கு நீங்கள் முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்களேன் அப்போ அந்த முருகன் என்கிற நாமத்திற்கு நம்மக்கிட்டே வருகிற தீய சக்தியை விட்டு நன்மையை தரக்கூடிய ஆற்றல் அந்த அந்த சொல்லுக்கு உண்டு என்பதனால தான் பல ஊர்களில் பல குழந்தைகளுக்கு அந்த காலத்தில் முருகனுடைய பேரே வச்சாங்க முருகன் குமரன் அப்படின்னு பேர் வச்சாங்க இப்போலாம் இப்போ நம்ம அதை மாடர்ன் ஆக்கிறோன்ற பேரில் சம்மந்தமே இல்லாத பேர்களெல்லாம் சுட்டுறோம் நம்ம குழந்தைங்களுக்கு பேரெல்லாம் பேர் மட்டும் கிடையாது பேருக்கு ஒவ்வொன்றத்துக்கும் ஒவ்வொரு ஒரு வைப்ரேஷன் இருக்குது முருகன் அப்படின்னா அழகன் அப்படின்னு பேர் முருகா அப்படின்னா முருகா அழகா அப்படின்னு அர்த்தம் நம்ம அந்த பெயர்களெல்லாம் குழந்தைக்கு வச்சு அடிக்கடி அந்த பிள்ளைகளை கூப்பிடுக்குற பொழுது நம்ம கடவுளை கூப்பிடுற மாதிரி இருக்கும் முருகா ஓடாத முருகா கணிக்காத முருகாத செய்யாதன்னு சொன்னால் நம்ம முருகன்ட்ட பேசுகிற மாதிரி இருக்கும் குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும் அப்போ நம்ம ஏரியாமலே நமக்கு ஒரு புண்ணியம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அதனால தான் குழந்தைங்களுக்கெல்லாம் பெரியவங்கள பேர் கடவுளோட பேரை வச்சாங்க ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் எல்லாத்துக்கும் கூகுளிலே போட்டுடுறோம் அது ஒரு பேரை கொடுக்குது அது என்னென்னா ஒரு சமஸ்கிருத பேரையும் ஒரு பெங்காலி பேரையும் சேர்த்து நமக்கு கொடுக்குது அது நல்லா இருக்கேன்னு நம்ம வைக்கிறோம் இப்போ வருகிற பல பிள்ளைகளுக்கு பேரை பார்த்தோம்னா அந்த பேரை வாயிலேன்னு ஒழைய முடிய மாட்டேங்குது அந்த மாதிரியான பெயர்களை வைக்கிறாங்க அப்போ இந்த முருகனுடைய பெயரை திருநாமத்தை இருக்கிற அந்த பெயர்களையெல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சூட்ட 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 அந்த பிள்ளைகளுக்கும் இரையாற்றல் கிடைக்கும் நமக்கும் இரையாற்றல் கிடைக்கும் என்கிற சிந்தனையை நான் மனதிலே கொண்டு இந்த பாடலை திரும்பவும் சொல்லுகிறேன் முருகன் குமரன் குகன் என்று ஒழிந்து முருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் ஒரு புங்க வரும் புவியும் பறவும் குருபங்குவ என் குணவஞ்சரணி என்று வாடலை சொல்லுகிற இந்த குரு கந்தரனுபூதியை போற்றி வணங்கி ஆரடந்தடந்தோல் வாழ்க அருமுகம் வாழ்க வெப்பிக் கூறுசை தனிவேல் வாழ்க செவ்வேலேறிய மங்கை வாழ்க குக்குடம் வாழ்க ஆனிதன் நனங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடிகாரெல்லாம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் வழி மேகினாலே கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்